பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் விதமாய் சொல்கிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னா என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலே, அது ஊழியர்களா இருந்தாலும் சரி, நீங்க பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல புறஜாதி ஜனங்களா இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் செய்கிறார். கர்த்தர் ஒரு நியாயாதிபதியாய் உங்களுக்கு அவர் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். விசேஷமாய் என் அன்பு சகோதரன் ஜான் ஜெபராஜுக்காக நான் பேசுகிறேன். என் அன்பு சகோதரனை நான் பார்த்தது கிடையாது, பேசினது கிடையாது, என்னமோ எனக்கு தெரியல. சில அந்த ஜான் ஜெபராஜுடைய இஷ்யூ இஷ்யூ அந்த பிரச்சனையை பார்த்ததுக்கு பிறகு இன்னைக்கு யாருமே அவருக்காக பரிந்து பேசுகிற ஒருவருமே இல்லையே என்று சொல்லும்போது, நான் வேதத்தின் அடிப்படையில் நான் அவருக்காக நான் பேசுகிறேன், அவருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். எந்த மனிதனையும் பிரகாசிக்க செய்கிற தேவன். அதாவது இன்னைக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் இந்த எந்த மனிதனோ நமக்கு கொடுக்க முடியாது. கர்த்தர் ஒரு நியாயாதிபதியா இருக்கிறாரு. இதுல அவருடைய நீதியுமா இருக்கிறார், அது நீதியுமா இருக்கிறார் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரி, உங்க வாழ்க்கையில அந்த சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொல்லுகிறார். விசேஷமாய் அன்பு சகோதரன் ஜான் ஜெபராஜ் இந்த வீடியோ பார்ப்பாரானால் அவருக்காக ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அதனால உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். அது மாத்திரமில்ல, சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் நூத்தி பதினெட்டு அந்த நூத்தி பதினெட்டாம் அந்த இதுல நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி பதினெட்டுல ஆறாம் வசனத்துல கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அதாவது கர்த்தர் உங்களுடைய பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர் நடுவில் என் நடுவில் இருக்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதரனை ஜான் ஜெபராஜுக்காக சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் அந்த அந்த அதிகாரத்துல நூத்தி பதினெட்டாம் அந்த இதுல வந்து வசனம் ஆறாம் வசனத்திலிருந்து பதினோரு வசனத்தை நீங்கள் படிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரி சரிக்கட்டுதலை காண்பேன். விசேஷமாய் நீங்க ஒருவேளை நீங்க இந்த பிரச்சனையில இருக்கிறீங்களா, ஒருவேளை மனுஷனை நம்பாதீங்க, மேல் அதிகாரிகள் ராஜாக்களை நம்ப நம்பாதீங்க. கர்த்தர் பேரில் நீங்கள் பட்சதலா இருக்கும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு ஒரு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். அதுலதான் நம்ம பார்க்கிறோம் சங்கீதம் நூத்தி பதினெட்டு எட்டுல, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பட்சதலா இருப்பதே நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பட்சதலா இருப்பதே நலம். பத்தாம் வசனத்துல, எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்கிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். என்னை சுற்றிலும் வளைந்து கொள்கிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை நான் சங்கரிப்பேன் என்று அந்த வார்த்தை சொல்லப்படுகிறதுனால எனக்கு அன்பு சகோதரனை JohnJebaraj உங்களுக்காக அன்று வாக்கு கொடு வார்த்தை கொடுக்கிறாரு. இந்த சங்கீதம் நூத்தி பதினெட்டுல சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க உண்மையாவே தவறு செய்திருப்பீர்களானால், ஆஹ் ஊழிய இந்த உங்க ஊழிய அனுபவத்தில நீங்க இதுவரைக்கும் ஊழியம் செய்த சில நாட்களிலே மற்ற ஊழியர்களையும் சபைகளையும் தவறாக நீங்க பேசியிருப்பீங்கன்னா, தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தி, நீங்க உண்மையா தேவ சமூகத்துல நீங்க தாழ்த்தி நீங்க ஒப்பு கொடுத்து, நீங்க ஆண்டுக்காக நான் உண்மையா எழும்புவேன், ஆண்டவரே நான் மாம்ச பிரகாரமா இல்ல ஒரு ஆவிக்குரிய மகனாய் நான் எழுந்துடைய ராஜ்யத்தை கட்டுவேன் என்று சொல்லும் போது கர்த்தர் உங்களை வாலிப பிள்ளைகளுக்கு அநேகர்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனால நீங்க ஆண்டுடைய வார்த்தையை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க, தேவ சமூகத்துல காத்துருங்க. நீங்க ஒருவேளை நீதிமன்ற காவல்ல இருந்தாலும் சரி, நீங்க மனுஷனை நம்பாதபடி, பிரபுக்களை ராஜாக்களை மேல் அதிகாரிகளை நம்பாதபடி, உம் கர்த்தர் பேரில நீங்க விசுவாசமா இருக்கும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். விசேஷமா நீங்கள் தாழ்த்தணும், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால உங்களுக்குள்ள இருக்கிற அகந்தை, இந்த வீணான பேச்சுகள், பெருமைகள் எல்லாத்தையும் நீங்க வந்து உதறி தள்ளிட்டு, அவருக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், விட்ட காரியத்தை குப்பையுமா எண்ணுகிறேன் என்று சொல்லும் போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். இன்னொரு வார்த்தையை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அதே சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ரெண்டாம் வசனத்திலே பார்க்கும்போது, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ரெண்டு விதமாய் சொல்கிறது, அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. திரும்ப அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ரெண்டு, அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார், என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால புறஜாதிகளுக்குள்ளே மெய்யாகவே இந்த மகனுக்குள்ள ஆண்டவர் இருந்தார், நீதி செய்கிற தேவன் இந்த மகனுக்குள்ளே இருந்தார் என்று இந்த புறஜாதிகளுக்குள்ளே நிச்சயம் சொல்லுவார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால நீங்க ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஆவியானவர் உங்களோட கூட, ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், ஆனா ஆவியானவர் இந்த நேரத்துல உங்களோடு பேச விரும்புகிறார். நீங்க எந்த தனிமையில எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். அதனால தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்துங்க. நீங்க உங்க வேலை ஊழியத்துல சில காரியங்கள் ஆண்டவருக்கு விரிய பிரியமில்லாத ஒரு ஊழியத்தை செய்திருக்கலாம், மாம்ச பிரகாரமாய் நீங்க ஊழியத்தை செய்திருக்கலாம். அதனால ஆண்டவர் சமூகத்துல உங்களை தாழ்த்தி நீங்க தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அநேக வாலிப பிள்ளைகளுக்கு, உங்கள் அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைப்பார். நீங்கள் இதுவரைக்கும் செய்த ஊழியங்களை காட்டிலும் அந்த பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சபையில உங்க சபையில கோயம்புத்தூர்ல இருந்தாங்க என்று நான் செய்தி பார்த்தேன். ஆண்டவர் அதை இருபத்தைந்தாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சமாய் ஆத்துமாக்களை கர்த்தர் கொடுத்து உங்க ஊழியத்தை நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால் எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்களும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருப்பீர்களானால் உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். இன்னைக்கு நான் சில வீடியோக்கள் நான் போட்டு நான் போடும்போது சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ், அதில் பற்றி நான் கவலைப்படலை. ஒருவேளை இவர் வந்து சகோதரனுக்காக பரிந்து பேசுறாரு, ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருக்கு சாதகமா பேசுறாரு அப்படின்னு கூட நினைக்கலாம். நான் அதை பத்திலாம் கவலைப்படலை. ஆவியானவர் எனக்கு உள்ள அந்த ஏவுதலை கொடுத்ததுனால நான் இந்த வீடியோவை பதிவேற்றிருக்கிறேன். அதனால எனக்கு பிரியமானவர்களே, இந்த வீடியோ பார்க்கிறவங்க யாரா இருந்தாலும் ஒருவேளை நீங்க ஒரு என்னுடைய கருத்துகள், என்னுடைய இந்த வார்த்தைகளை நீங்கள் ஒருவேளை புறக்கணிக்க நினைக்கலாம். ஆண்டுடைய பிள்ளைகள், உண்மையா வேதத்தை தியானிக்கிற பிள்ளைகள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். அதனால நீங்க ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லுகிறார். அதனால அன்பு சகோதரன் ஜான் ஜெபராஜுக்காக மீண்டுமா நான் சொல்லுகிறேன், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நீ மனுஷனை நம்புவதை பார்க்கலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் நீங்க கர்த்தர் பெரியல, கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை நீங்க வைங்க. எரேமியா பதினேழு ஏழு சொல்லுது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையா கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் ஒரு நியாயாதிபதியாய், அவர் நீதி உள்ளவராய் அவர் இருந்து உங்களுடைய காரியத்துல ஒரு அற்புதமான ஆச்சரியமான காரியத்தை செய்வார். அதுக்கு முன்பதாக நீங்க உங்களை தாழ்த்தணும். தேவ சமூகத்துல தேவ மன தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தி நீங்கள் ஒரு முழு மனிதனாய், ஒரு புதிய மனிதனாய், தேவன் விரும்புகிற தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு ஊழியனாய் நீங்கள் எழும்பி வருவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.